Muruga Saranam. Swamimalai திருப்புகழ் எண் 218. குழந்தை வரம் வேண்டுவோர் படிக்க வேண்டிய திருப்புகழ். ஆரோக்கியமான குழந்தையை நல்ல முறையில் பிரசவிக்க ஓத வேண்டிய திருப்புகழ். ஜெகமாயை உற்று என் அகவாழ்வில் வைத்த திருமாது கர்ப்பம் உடல் ஊறி தெசமாத முற்றி வடிவாய் நிலத்தில் திறமாய் அளித்த பொருளாகி மக அவாவின் உச்சி விழியான நத்தில் மலைநேர் புயத்தில் உறவாடி மடிமீதடுத்து விளையாடி நித்த மணிவாயின் முத்தி தரவேணும் முகமாயமிட்ட குரமாதினுக்கு முலைமேல் அணைக்க வருநீதா முதுமாமறைக்குள் ஒருமா பொருட்குள் மொழியே உரைத்த குருநாதா தகையாது எனக்கு உன் அடிகாண வைத்த தனியேரகத்தின் முருகோனே தருகாவிரிக்கு வடபாரிசத்தில் சமர்வேலெடுத்த பெருமாளே. தருகாவிரிக்கு வடபாரிசத்தில் சமர்வேலெடுத்த பெருமாளே. செகமாயையூற்று என் அகவாழ்வில் வைத்து திருமாது கர்ப்பம் உடல் ஊறி தெசமாதமுற்றி வடிவாய் நிலத்தில் திறமாய் அளித்த பொருளாகி மக அவாவின் உச்சி விழியான நத்தில் மலைநேர் புயத்தில் உறவாடி மடிமீதடுத்து விளையாடி நித்த மணிவாயின் முத்தி தரவேணும் முகமாயமிட்ட குரமாதினுக்கு முலைமேல் அணைக்க வருநீதா முதுமாமறைக்குள் ஒருமா பொருட்குள் மொழியே உரைத்த குருநாதா தகையாது எனக்கு உன் அடிகாண வைத்த தனியேரகத்தின் முருகோனே தருகாவிரிக்கு வடபாரிசத்தில் சமர்வேலெடுத்த பெருமாளே. தருகாவிரிக்கு வடபாரிசத்தில் சமர்வேலெடுத்த பெருமாளே. பாடலின் பொருள்: இந்த உலக மாயையில் சிக்கிக்கொண்டு எனது இல்லற வாழ்வில் எனக்கு கிட்டிய அழகிய மனைவியின் கருவில் உருவாகி அவளது உடலில் ஊறி 10 மாதம் கர்ப்பத்தில் வளர்ந்து நல்ல வடிவோடு கூடி பூமியில் நன்கு தோன்றிய குழந்தை செல்வமாக நீ எங்களுக்கு பிறந்து குழந்தையை பாசத்தினால் நான் உன்னை உச்சி மோந்து விழியோடு விழி வைத்து முகத்தோடு முகம் சேர்த்து எனது மலை போன்ற தோள்களில் நீ தழுவி உறவாடி என் மடித்தளத்தில் அமர்ந்து குழந்தையாக விளையாடி நாள்தோறும் உன் மணி வாயினால் முத்தம் தந்தருள வேண்டும். முகவசீகரம் மிக்க குரப்பெண் வள்ளியின் மார்பினை அணைக்க வந்த நீதிபதியே, பழம்பெரும் வேதத்தினுள் ஒப்பற்ற சிறந்த பொருளுக்குள்ளே பிரணவ பொருளை சிவனாருக்கு உபதேசித்த குருநாதனே, தடையொன்றும் இல்லாது எனக்கு உனது திருவடிகளை தரிசனம் செய்வித்த ஒப்பற்ற திருவேரகத்தின் முருகனே, மரங்கள் இருபுறம் நிறைந்த காவிரி ஆற்றின் வடக்கு பகுதியிலே போர்வேல் விளங்க நிற்கும் பெருமாளே.
வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. முருகாசரணம். இந்த திருப்புகழை தினமும் 11 முறை அல்லது 21 முறை 48 நாட்களுக்கு படித்து வர வேண்டும். சஷ்டி நன்னாட்களில் கிருத்திகை, மகாகந்த சஷ்டி, தைப்பூசம், கார்த்திகை மாதம் என எந்த நல்நாளிலும் படிக்க துவங்கலாம். நம்பிக்கையோடு விடாமுயற்சியோடு படித்து வந்தால் முருகனே வந்து குழந்தையாக பிறப்பார். வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா.